பெண்ணின் மோகத்திலேயே வாழ்ந்து பூமியில் இரவாமல் அதிலிருந்து விடுபட்டு முருகனின் இணையடி பாடி வாழ்வுற அருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் பெருமான் திருச்செந்தூர் முருகனிடம் வேண்டிய திருப்புகழ் பாடல் இருபத்தி ஐந்து இதோ. அருணமணி மேவு பூஷித மிருகமத படிலேபன அபிநவ விசால பூரண அம்பர் கும்ப தனமோதி அலிகுலவு மாதர் லீலையின் முழுகி அபிஷேக மீதன அரவு முறவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி இருள்நிறை அம் ஓதி மாளிகை சரிவியுறவான வேளையில் இளைக்களைய மாதரார் வழி இன்புற்றன்புற்றழியா நீள் இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சிற் செஞ்சொல் அருள்வாயே. தருணமணி ஆடு அராவணி குடில சடில ஆதி ஓதிய சதுர் மறையின் ஆதி ஆகிய சங்க துங்க குழையாளர் தருமுருக மேக சாயலர் தமர மகர ஆழி சூழ் புவிதனை முழுதும் வாரியே அமுதுண்டிட்டு அண்டருக்கு அருள் கூறும் செரு முதலி மேவு மாவலி அதி மதக போல மாமலை தெளிவினுடல் மூலமேயென முந்த சிந்தி தருள் மாயன் திருமருக சூரன் மார்போடு சிலை உருவ வேலை ஏவிய ஜெய சரவண மனோகர செந்தில் கந்த பெருமாளே.